Thanthi TV நேயர்களுக்கு வணக்கம். Thanthi Motor எபிசோடில் இன்னைக்கு நம்ம கூட இப்போ சமீபத்தில் லான்ச் ஆன ஒரு பைக் வந்து நம்ம கூட இருக்குது. ராயல் என்ஃபீல்டில் the most successful serious அப்படின்னு நம்ம சொல்லணும்னா கிளாசிக் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதில் 350, 500 அவங்களோட லைனப்பில் ஆல்ரெடி இருக்குது. ஸோ அதில் புதுசாக ஒன்று ஆட் ஆனது தான் இந்த 650 ccயில் இருக்கிற இந்த ட்வின் சிலிண்டர் Classic 650 அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த பைக் தான் இன்னைக்கு நம்ம கூட இருக்குது. அப்போ இந்த பைக்கை டிரைவ் பண்ணி எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது, வண்டியில் என்னென்ன பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். பைக்கிலோட ஃப்ரண்ட் வியூ வந்து நம்ம பார்க்கலாம். அந்த ஓல்ட் ஸ்கூல் டைப்பை மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ராயல் என்ஃபீல்டோட மோஸ்ட் ஆஃப் the பைக்ஸில் வந்து அந்த ஒரு ரவுண்ட் டோமு the same தான் வச்சுருக்காங்க. முன்னாடி இந்த சின்ன பீக்குமே இருக்குது, இந்த பைலட் லைட்டுமே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பட் என்னென்னா எல்லாமே வந்து எல்இடியாக வந்து உங்களுக்கு இங்கே மாறி இருக்குது. ஒயிட் எல்இடிஸில் இங்கே ஹெட்லைட்டுமே பார்க்கும்போது ரெண்டாக ஸ்ப்ளிட் ஆகி டிம்முக்கும் பிரைட்டுக்கும் டியூவலாக வந்து உங்களுக்கு இதில் கிடைக்கிது. அதே மாதிரி ஒரு பிளிங்கரு ஓரளவுக்கு நல்ல ரிஜிடாகவே வந்து உங்களுக்கு இருக்குது. நல்ல ரவுண்ட் ஷேப்பில் பெருசாகவே வந்து உங்களுக்கு அதில் கொடுத்துருக்காங்க. சஸ்பென்ஷன் பார்த்தோம் அப்படின்னா சோவா சஸ்பென்ஷன் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 43 mmல இருக்குது. 120 mm வந்து இது ட்ராவல் ஆகுது. இதோட சஸ்பென்ஷனோட ஃபீல் எப்படி இருக்குங்கிறத நம்ம டிரைவில் செக் பண்ணி பார்க்கலாம். டிஸ்க் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 320 mm ஃப்ரண்ட்டில் வந்து டிஸ்க் இருக்குது. டூவல் சேனல் ஏபிஎஸ்மே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. டியூவல் பிஸ்டன் கேலிபரும் வந்து உங்களுக்கு இதில் கிடைக்கிது. ஸ்போக் வீல் தான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதனால டியூப்லெஸ் வந்து இன்னும் வரல, ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு ராயல் என்ஃபீல்டு வந்து சொல்கிறாங்க. டயரோட ப்ரொஃபைல் பார்த்தோம்னா 190 ப்ரொஃபைல் வந்து கிடைக்கிது. 19 இன்ச் வந்து ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு கிடைக்கிது. இந்த சைட் வியூ நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த டாப் அண்டில் இந்த க்ரோம் வேரியண்ட்டில் பார்க்கும்போது கம்ப்ளீட்டாக பல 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 பலன்னு இருக்கிறது நமக்கு தெரியுது. இன்ஃபேக்ட் இந்த மக்காடாக இருக்கலாம், உங்களுக்கு இன்ஜினோட கார்டாக இருக்கலாம், சைலன்சராக இருக்கலாம், வீலாக இருக்கலாம், அந்த வீல் கப்பாக இருக்கலாம், எல்லாமே வந்து பக்கா கிளாஸியாக வந்து உங்களுக்கு இருக்குது. இது ரோடில் போகும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரோட் ப்ரெசன்ஸை கொடுக்குது அப்படின்னு கூட நம்மளால சொல்ல முடியும். இன்ஜின் வந்து ராயல் என்ஃபீல்டில் இருக்கிற ஷாட்கன், சூப்பர் மீட்டியார், இன்டர்செப்டர் அதில் வர்ற சேம் இன்ஜின், ட்வின் இன்ஜின் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. SOHC செட்டப்பில் வந்து உங்களுக்கு இது கிடைக்கும். அப்போது பவர் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு 47 PS வந்து பவர் டெலிவரி பண்ணுது. 52 NM வந்து டார்க் டெலிவரி பண்ணும். லிக்விட் கூலில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. டெம்பரேச்சர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கண்ட்ரோல்டாக தான் இருக்குது. பட் நீங்கள் ஹைவேல போகும்போது ஓரளவுக்கு நல்லாவே வந்து ஹீட் நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். அதை நான் ட்ரைவ் பண்ணும்போதே உங்களுக்கு ரியலாகவே காமிக்கிறேன். ஸோ கியர் பாக்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 6 ஸ்பீட் கியர் பாக்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்குது. கொஞ்சம் நல்லா டாலாகவே கியர் வந்து டியூன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பிரேக்கிங்குமே வந்து நல்ல எஃபெக்டிவாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த டேங்கோட கெப்பாசிட்டி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு 14.7 லிட்டர்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ Mileage அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு 21.45 கிலோமீட்டர்ஸ் வந்து உங்களுக்கு Mileage அப்படின்னு கிளைம் பண்ணுறாங்க. அப்போ உங்களுக்கு ரியல் லைஃப்பில் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 18 to 20 கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சேடல் ஹைட் வந்து ஒரு 800 mm வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அப்போ நம்ம 800 mmங்கிறது ஒரு டீசெண்டான ஒரு ஹைட்டு தான். இப்போ என்னோடய ஹைட் வந்து 5'8". ஸோ எனக்கு இங்கே கால் என்னால் ரெண்டு காலையும் என்னால் கீழே வைக்க முடியுது. நீங்கள் பார்க்குறீங்க, ஏன்னா வண்டியே கொஞ்சம் ஒய்டாக தான் இருக்குது. அந்த இன்ஜினே பார்க்கும்போது நம்ம இந்த வியூவில் பார்த்தோன்னா நல்லாவே வெளியில் ப்ரொஜெக்ட் ஆகிருக்கு. அப்போ நீங்கள் காலை கொஞ்சம் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி தான் இப்படி வைக்கிற மாதிரி இருக்குது. அப்போ ஒரு 5'6" இருந்து நீங்கள் கொஞ்சம் கீழே வந்து நல்லாவே ஃப்ளோர் பண்ண முடியும். அதுக்கு கீழே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக டிப்பில் தான் இந்த வண்டியை வந்து நீங்கள் கொஞ்சம் டோலை தான் நீங்கள் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது ஒரு டாப் எண்டு, அதனால் ஃபுல்லாக க்ரோம் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. பக்கா கிளாஸி ஃபீலில் வந்து உங்களுக்கு அது இருக்குது. ஒரு சிலருக்கு இது பிடிக்கும், பட் ஒரு சிலருக்கு இது வந்து ஓவர் டூவாக பண்ண மாதிரி தான் ஒரு ஃபீலாக உங்களுக்கு இருக்கும். நீங்கள் ஃபுட் பேக் அப்படின்னு பார்த்தா கூட எக்ஸாக்ட் மிடில் வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. நமக்கு கரெக்டான ஒரு போர்ஷன் வந்து உங்களுக்கு அதில் கிடைக்கிது. அதே மாதிரி ஹேண்ட்பாருமே வந்து நம்ம கை வைக்கும்போது ஒரு கரெக்டான ஒரு சீட்டிங் பொசிஷன் உங்களுக்கு இருக்குது. ரொம்ப அக்ரெசிவான ஒரு பொசிஷன்லாம் கிடையாது. அப்போ ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஒரு க்ரூசருக்கே உரித்தான ஒரு செட்டப் வந்து இதில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்போ நீங்கள் லாங் நீங்கள் எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணால் கூட கொஞ்சம் பேக் பெயினோ எதுவும் வராத அளவுக்கு ஒரு நல்ல கம்ஃபர்டபுளான ஒரு பொசிஷன் உங்களுக்கு கிடைக்குது. ஸோ ரியரில் பார்த்தோம் அப்படின்னா சீட் வந்து நமக்கு இல்லை. இது வண்டிக்கு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஃபீல் வந்து உங்களுக்கு கொடுக்குது. பட் நீங்கள் பில்லியனுக்கு சீட் நீங்கள் ஆட் பண்ணணும் அப்படின்னா அக்சசரியில் கூட உங்களால் சீட்ஸை ஆட் பண்ணிக்க முடியும். ரியரோட லுக் வந்து நம்ம பார்க்கலாம். ஃப்ரண்ட்டை எப்படி ஒரு ஓல்ட் ஸ்கூல் ஸ்டைலில் மெயின்டைன் பண்ணியிருந்தாங்களோ அதே மாதிரி ரியரையும் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த டெய்ல் லேம்புமே வந்து அந்த ரவுண்டாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. சுற்றி ஒரு குரோம் லைனும் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பிளிங்கருமே வந்து எக்ஸாக்ட்லி அந்த ஒரு மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் ஃபுல் குரோமில் வந்து உங்களுக்கு அது கிடைக்கிது. ஒரு லைசன்ஸ் பிளேட்டு, அதுக்கு மேலே ஒரு லைட்டுமே கொடுத்துருக்காங்க. ஸோ ரியரில் டிஸ்க் நம்ம பார்த்தோம் அப்படின்னா 300 mm வந்து டிஸ்க் கிடைக்குது. சஸ்பென்ஷன் வந்து ட்வின் சஸ்பென்ஷனாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 90 mm வந்து அதோட ட்ராவல் டிஸ்டன்ஸு. அப்போது நான் சொன்ன மாதிரி டியூவல் சேனல் ABS வந்து உங்களுக்கு இதில் கிடைக்கிது. ஸோ ஸ்விங் ஆர்ம் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா கூட பக்கா ஒரு மேட் ஃபினிஷில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இன்ஃபேக்ட் சாசியே வந்து ஃபுல் மேட்டில் வந்து உங்களுக்கு கிடைக்கிது. இது வந்து ஒரு ஸ்டீல் டியூப் டைப்பான ஒரு சாசி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எக்ஸாஸ்ட் அப்படின்னு நம்ம பார்த்தா கூட டியூவல் எக்ஸாஸ்ட் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த குரோம், அந்த கிளாஸியான ஃபீல் வந்து இந்த வண்டியில் எங்கே பார்த்தாலும் வந்து நமக்கு கிடைக்குது. இன்ஃபேக்ட் ரியர் அந்த வீலோட ஹப்பே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் குரோம் வந்து பண்ணி பல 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 பலன்னு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். டயரோட ப்ரொஃபைல் வந்து 350க்கும் இதுக்கும் வந்து கொஞ்சம் மாறி இருக்குது. இதில் 140/70 18 இன்ச் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் அப்படின்னா I think 130/60 வந்து இருந்தது, 140 உங்களுக்கு மாறி இருக்குது. நல்ல ஒய்டராகவும் ஸ்லிம்மாகவும் இந்த டயர் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆயிருக்குன்னு சொல்லலாம். எம்ஆர்எஃபோட டயர் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மக்காடுமே நீங்கள் பார்க்குறீங்க, ஒரு மாதிரி ஃபுல் குரோமில் வந்து கிடைக்குது. அதே மாதிரி வீலார்ச் கேப்புமே வந்து கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. அப்போ ட்ராவல் டிஸ்டன்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் ஒரு ஸ்மூத்தாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதை ட்ரைவ் பண்ணும்போது நம்ம பார்க்கலாம். இந்த எக்ஸாஸ்ட் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கொஞ்சம் ஒய்டராக வந்து உங்களுக்கு இருக்குது. இந்த வெஹிக்கிளை விட்டு எவ்வளோ தூரம் அது வி ஷேப்பில் வந்து விரிஞ்சிருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க முடியும். இப்போ இதை ஜஸ்ட்டு ரெவ் பண்ணி இதோட பீட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம செக் பண்ணி பார்ப்போம். ஜஸ்ட் நான் ஆன் பண்ணுறேன். ஸோ கிளாசிக் 350லேயே வந்து அந்த பீட்டை வந்து கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சாஃப்டாக லைட்டாக ஒரு பீட் வந்து இருக்கும். அதே மாதிரி தான் வந்து இந்த 650லேயே உங்களுக்கு கிடைக்குது. பட் ரெவ் வந்து ஹெவியாக கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி மிக்சடான ஒரு நாய்ஸ் வந்து வருது. பட் லைட்டான த்ராட்டில் சூப்பரான மைல்டான ஒரு பீட் வந்து உங்களுக்கு கிடைக்குதுன்னு சொல்லலாம். ஃப்ரண்ட்டோட கிளஸ்டர் ஏரியா பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ கீ இப்படி தான் வந்து கீ இருக்குது. ரொம்ப சிம்பிளான ஒரு கீ தான். இதில் சைட் லாக்குமே நமக்கு இதோட சேர்த்து இன்டெகிரேட் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒன்று, then second on பண்ணும்போது ஃபுல் ஸ்வீப் வந்து அந்த அனலாக் கிளஸ்டர் வந்து இப்படி ஆகிறது நம்மளால் பார்க்க முடியுது. அது ஒரு நல்ல ஃபீல் வந்து உங்களுக்கு கொடுக்குது. நல்ல டிரான்ஸ்பரண்ட்டாக கிறிஸ்டல் கிளியராக அந்த டிஸ்பிளே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இங்கே நிறைய வார்னிங் லைட்ஸ் எல்லாமே இருக்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. நியூட்ரல் அப்படிங்கிற அந்த லைட்டுமே இங்கே க்ளோ ஆகுது. செக் இன்ஜின் லைட்டும் நமக்கு இதில் இருக்கிறத பார்க்குறோம். ஏபிஎஸோட இண்டிகேஷன் கிடைக்கிது. அதே மாதிரி இன்ஜின் ஆயிலோட லெவலோட இண்டிகேஷனும் நமக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே கீழே வந்து சின்னதாக வந்து ஒரு எல்சிடி டிஸ்பிளே, அதில் டேங்கோட கெப்பாசிட்டி இங்கே நமக்கு தெரியுது, ஃபியூவலோட பேலன்ஸ் குவான்டிட்டி, அது போக ஓடோமீட்டரோட ரீடிங்குமே நமக்கு கொடுத்துருக்காங்க. வண்டி வந்து எந்த கியரில் ரன் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது கூட நமக்கு இங்கே தெரியும். இங்கே நீங்கள் பார்க்கலாம் கியர் 0 அப்படின்னு சொல்லி நமக்கு அதில் இருக்குது. ரைட். ஸோ அப்படியே இங்கே சைடில் வந்தோம் அப்படின்னா இங்கே ஒரு டிஜிட்டலில் ரவுண்டாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் டேர்ன் பை டேர்ன் நேவிகேஷன் வந்து உங்களுக்கு அதில் கிடைக்கும். ஸ்விட்ச் கியர்ஸ் பற்றி நம்ம பார்க்கலாம். இங்கே ரைட் சைடில் இன்ஜின் ஸ்டார்ட்டுக்கு இங்கே ஒரு பட்டன் யூஸ்வலாக ராயல் என்ஃபீல்டில் இருக்கிற மாதிரி தான். ஜஸ்ட்டு ஃப்ளிக் பண்ணோம்னா இமீடியட்டாக உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி ஹசார்டுக்கு ஒரு சுவிட்சுமே வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. இந்த மெட்டல் போர்ஷன் எல்லாமே ஃபுல் குரோமாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. எனக்கு பர்சனலாக இது அந்தளவுக்கு கன்வின்சிங்காக இல்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். இங்கே எண்டில் வந்து ஒரு மெட்டல்மே நமக்கு கொடுத்துருக்காங்க, ஜஸ்ட் நம்மளோட ஆமை சேஃப் பண்ணுறதுக்கு. அட்ஜஸ்டபுளில் வந்து உங்களுக்கு லீவர்ஸ் வந்து கிடைக்குது. இன்ஃபேக்ட் பிரேக்குக்கும் சரி கிளச்சுக்கும் சரி இங்கே அட்ஜஸ்டபுளில் நம்ம கொடுத்துருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. லெஃப்ட் சைடு நம்ம பார்த்தோம் அப்படின்னா சேம் அந்த குரோம் ஃபீலு எங்கே பார்த்தாலும் இந்த பைக்கில் நம்மளோட ஃபேஸே அப்படியே தெரியுது அப்படின்னு சொல்லலாம்.
இங்கே வந்து ஹெட்லைட்டுக்கு ஜஸ்ட் ஆன் ஆஃபுக்கு, ஐ மீன் டிம் பிரைட்டுக்கு, ஃப்ளாஷுக்குமே வந்து நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு சுவிட்ச் வந்து உங்களுக்கு இருக்குது. அது வந்து இங்கே இருக்கிற எல்சிடி டிஸ்பிளேவோட அந்த மோட்ஸை சேஞ்ச் பண்ணுறதுக்கு இங்கே பட்டன் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இண்டிகேட்டருக்குரிய சுவிட்ச் இங்கே இருக்குது. அதே மாதிரி ஹார்ன், ரைட். இங்கே கிளச்சுமே வந்து அட்ஜஸ்டபிள் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இந்த ஹேண்ட்பார் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஃப்ளாட்டாக வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஹைட்டாகவும் இல்லை, ரொம்ப லோவாகவும் இல்லை. ஒரு க்ரூசருக்கு எப்படி தேவையோ அது மாதிரியான ஒரு கரெக்டான பொசிஷனில் வந்து உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஹேண்டில்ஸ் எல்லாமே நல்ல ஒரு கிரிப்பு வந்து உங்களுக்கு கிடைக்கிது. அதே நேரத்தில் நல்லா சாஃப்டாகவும் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நம்மளோட ஆர்மை சேஃப்கார்ட் பண்ணுறதுக்கு ரெண்டு எண்டுலையுமே வந்து மெட்டல் போர்ஷனும் நமக்கு அதில் கிடைக்குது. இந்த வெஹிக்கிளோட டைமென்ஷன் பற்றி நம்ம பார்க்கலாம். வித்து 892 mm இருக்கும், லென்த்து 2318 mm, ஹைட்டு 1137 mm இருக்கும், சேடில் ஹைட் 800 mm. இதோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 154 mm இருக்குது. வீல் பேஸ் வந்து 1475 mm இருக்குது. இதோட கர்வ் வெயிட் வந்து 243 kgs இருக்குது. ஹெவியான வெயிட்டில் தான் இந்த வெஹிக்கிள் வந்து இருக்கும். இந்த Classic 650ல் என்னென்ன வேரியண்ட் வருது, என்ன பட்ஜெட் வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதில் கலர்ஸை வச்சு தான் இவங்க வேரியன்ட்ஸே வந்து பிரிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஒரு 3 வேரியண்ட் வந்து உங்களுக்கு வரும். ஸோ பேஸ் வேரியண்ட் அப்படின்னா அந்த ரெட் கலரில் வந்து ஒன்று வருது, அடுத்தது ஒரு க்ரீனு, இப்போ நம்ம முன்னாடி இருக்கிறது தான் டாப் எண்டு, ஒரு Black with chrome, mostly full and full வந்து குரோம் அள்ளி தெரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ பட்ஜெட் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு 3.37 லேக்ஸ்ல இருந்து 3.5 லேக்ஸ் வரைக்கும் உங்களுக்கு எக்ஷோரூம் காஸ்ட் வரும்.
இப்போ இந்த Classic 650யை டிரைவ் பண்ணி வண்டி எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ண போகிறோம். இப்போ நான் செகண்ட் கியரில் இருக்கிறேன். ஒரு த்ராட்டில், அப்பா செகண்ட் கியரில் க்ளோஸ் டு 90 வரைக்கும் வந்து போகுது. தேர்ட் கியரில் ஓ my God, செம்ம டாலாக வந்து கியர் வந்து கொடுத்துருக்காங்க. பட் ஹை ரெவ்ல லோயர் கியரில் கண்டிப்பாக ஒரு நல்ல வைப்ரேஷன் வந்து தெரியுது. பட் ஹையர் கியரில் பார்க்கும்போது சூப்பர் ரிஃபைண்டாக இருக்குது. இப்போ வெஹிக்கிள் வந்து ஃபிஃப்த்து கியரில் இருக்குது, சிக்ஸ்த்து கியரில் போடுறேன். ஓகே, செம்ம ரிஃபைண்டாக செம்ம ஸ்மூத்தாக வந்து வெஹிக்கிள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம வந்து ஒரு சட்டிலாக ஒரு 60 கிலோமீட்டர் ஸ்பீடில் நம்ம அப்படியே ட்ரைவ் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். வண்டியில் எந்த விதமான வைப்ரேஷனுமே நமக்கு இல்லை. அதே மாதிரி அந்த பீட்டுமே வந்து ரொம்ப மைல்டாக இருக்குது. நம்ம Classic 350லே நம்ம வந்து பார்த்துருந்தோம் எவ்வளோ மைல்டாக வந்து அந்த பீட்டை மாற்றிட்டாங்கன்னு. பட் அந்த புல்லட் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு இருக்காது. அப்பா சஸ்பென்ஷனு ஃப்ரண்ட்டு நல்லா சாஃப்டாக இருக்குது. ரியர் வந்து கொஞ்சம் ஹார்டாக தான் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் லைட்டாக ஸ்மூத்தராக அப்படியே போகிறோன்னா செம்ம கம்ஃபர்ட்டாக இருக்குது. அந்த க்ரூசர் அப்படிங்கிறதுக்கு ஏத்தாப்புல நல்ல ஒரு ரிஃபைண்டான பர்ஃபார்மன்ஸ் வந்து உங்களுக்கு இதில் கொடுத்துருக்காங்க. ஹீட் நமக்கு பெருசாக நமக்கு தெரில. இது வந்து லிக்விட் கூல்டு தான் வந்து இது. ஸோ அப்படி இருந்துமே பெருசாக நமக்கு தொட வரைக்கும் நமக்கு ஹீட் வர்ற பிரச்சனை வந்து இதில் இல்லை. அப்போ அந்த Classic 350 உங்களுக்கு பிடிக்கும், பட் பவர் மட்டும்தான் எனக்கு அடிஷ்னலாக வேணும் அப்படின்னா இந்த 650 வந்து ஒரு மாதிரி நல்ல பவர் வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி இந்த டாப் ஹெண்டான இந்த பிளாக் வித் குரோம் நம்ம பார்க்கும்போது இது ஒரு நல்ல ரோட் ப்ரெசன்ஸ் வந்து கொடுக்குது. பட் நிறைய பேருக்கு குரோம் வந்து பிடிக்காது, எஸ்பெஷலி எனக்கும் பிடிக்காது. அந்த மாதிரி பீப்புளுக்கு இதில் ஒரு க்ரீன் வந்து ஒன்று அவைலபிளாக இருக்குது. அதுவுமே வந்து ஒரு ஓல்ட் ஸ்கூல் ஃபீல் வந்து உங்களுக்கு கொடுக்கும். நல்ல ஒரு மாதிரியான லுக் வந்து அது கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ சஸ்பென்ஷனு நான் சொன்ன மாதிரி ஃப்ரண்ட்டு செம சாஃப்டாக இருக்குது. ரியர் வந்து கொஞ்சம் ஹார்டாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்லிப்பர் கிளச் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்ப்போம். இப்போ நான் வந்து ஒரு ஃபுல் த்ராட்டில் கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், நான் டவுன் பண்ணுறேன். கிளச்சை பிடிக்காம அப்பா ஓ ஹை ஸ்பீடில் கியரை டவுன் பண்ணுறதுக்கு அதை அலோவ் பண்ண மாட்டேங்குது. நீங்கள் ஸ்பீடை கம்மி பண்ணால் தான் அலோவ் பண்ணுது. ஓகே, ஸோ ஆஃப் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ ஸ்லிப்பர் கிளச்சோட பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் எஃபெக்டிவாக இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். பிரேக்கிங் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து உங்களுக்கு டிஸ்க்கு கொடுத்துருக்காங்க. வாவ், அந்த ஏபிஎஸோட அந்த ஃபீலு, அந்த கிறு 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 கிறுன்னு வர்றது செம்மையாக தெரியுது. அந்த ஸ்கிட் ஆகாமல் நம்மளை பக்காவாக பார்த்துக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு புல்லு அப்புறம் ஒரு அடி. எஸ். ஸோ ஓவராலாக இந்த பைக்கோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஒரு க்ரூசருக்கு ஏத்தாப்புல ஒரு டியூனு, செம்ம ஸ்மூத்தராக செம்ம சாஃப்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்குது. நீங்கள் ரொம்ப ரஷ் பண்ணிலாம் ஓட்ட மாட்டீங்க. எனக்கு ஸ்மூத்தரான பர்ஃபார்மன்ஸ் தான் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பைக் வந்து உங்களுக்கு ரொம்ப எஃபெக்டிவாகவே வந்து செட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அக்கேஷ்னலாக நான் லாங்கும் போவேன், பட் சிட்டிக்கும் எனக்கு கம்ஃபர்டபுளாக கொஞ்சம் நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா இந்த பைக் டெஃபினட்டாக செட் ஆகும். பட் Mileage அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அவங்க கோட் பண்ணுறதே ஒரு 21.5 தான் வந்து உங்களுக்கு கோட் பண்ணுறாங்க. இப்போ ரியல் லைஃப் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு 17-18 சிட்டிக்குள்ளே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் பம்பர் டு பம்பரில் நீங்கள் ரொம்ப கியர் டவுன் பண்ணி போகும்போது ஒரு 16 கிடைக்கிற கூட வாய்ப்பு இருக்கும். கார்னரிங்லாம் நீங்கள் பார்க்குறீங்க, குழந்த மாதிரிங்க, அப்படி குழந்த மாதிரி அது பெண்ட் பண்ணுது. ஈவன் ஹேண்ட்பார் கூட நல்ல வெயிட் டிஸ்ட்ரிபியூஷன் வந்து பண்ணியிருக்காங்க. நான் கையை எடுக்கிறேன், நீங்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து அது ஸ்டேபிளாக இருக்குது. நமக்கு பெருசாக இப்படி இப்படி வந்து போகலை. இன்கேஸ் நீங்கள் ஸ்லோ ஸ்பீடில் டிராஃபிக்கில் பம்பர் டு பம்பரில் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கூட நம்மளை அப்படியே உலட்டுற அந்த பிரச்சனை வந்து இல்லை. நீங்கள் பார்க்கலாம் எவ்வளோ பேலன்ஸ்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி செம்ம கான்ஃபிடென்ட்டாக வந்து நீங்கள் கட் பண்ணி ஓட்ட முடியும். அந்த அளவுக்கு வந்து நல்லாவே பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வைப்ரேஷன் வந்து நமக்கு சீட்டு வரைக்கும் வருதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. அன்லஸ் நீங்கள் ரொம்ப பர்பஸாக ரொம்ப லோயர் கியரில் ரொம்ப ரைஸ் பண்ணி ஓட்டாத வரைக்கும் உங்களுக்கு அந்த பிரச்சனை வந்து இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். ஸோ மொத்தத்தில் இந்த பைக் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா டிரைவிங்க்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது, நல்ல பவர்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் பவரை நீங்கள் கேட்க கேட்க அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் ரொம்ப ரிஃபைண்டாகவும் வந்து இருக்குது. ஸோ அப்போது நீங்கள் ஒரு புல்லட்டோட ஃபீல் வேண்டாம், ஆனால் எனக்கு பெர்ஃபார்மன்ஸ் வேணும், ரொம்ப சட்டிலாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த பைக் வந்து உங்களுக்கு டெஃபினட்டாக செட் ஆகும். பட் ரெண்டு பேர் பில்லியனுக்கு அஃப்கோர்ஸ் பின்னாடி வந்து சீட் கொடுக்கல. நீங்கள் அக்சசரியாக வந்து நீங்கள் சீட் வந்து போட்டுக்க முடியும். அப்படி நீங்கள் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டு பேருக்கு ஓகேவான ஒரு பைக்கு தான். இன்னொரு ரஷ் கொடுத்து நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட் கியரில் இருக்கேன். 65, 85 to 90. S, <laughs> third வந்து செம்ம டாலாக வந்து டியூன் பண்ணியிருக்காங்க. ஸோ மொத்தத்தில் டிரைவபிலிட்டிக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக பவர்ஃபுல்லாக உங்களுக்கு வந்து இதில் இருக்குது அப்படிங்கிறதுல எந்த டவுட்டும் இல்லை.
ஹோப் இந்த வீடியோ இந்த ராயல் என்ஃபீல்டோட Classic 650 பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். மீண்டும் அடுத்து இதே மாதிரி வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டில் உங்களை வந்து நாங்கள் சந்திக்கிறோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிர்லா. பாய்.